வணக்கம். இன்னைக்கு வீடியோல குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி குரு பெயர்ச்சி பலன்கள்லயே அதிக பலனை பெறப்போற ராசி. இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல்வேறு விதமான மாற்றங்களை, முன்னேற்றங்களை, அதிர்ஷ்டங்களை நிறைய விஷயத்துல அதிகப்படியான பலன்களை பெறப்போற ராசியில முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசிக்கு தான் இந்த 2025 குரு பெயர்ச்சி என்ன விதமான மாற்றங்களை தரும், என்னென்ன பலன்களை தரும். குரு பகவான் தான் நவ கிரகங்களில் முழுமையான சுப கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். இவர் தான் மங்கள விஷயங்களை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், திருமணத்திற்கான திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், பெரிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், விஐபிகளின் அறிமுகம், நல்ல பண்புகள், நல்ல ஒரு திறமை, இதை எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். அதனாலதான் ஒவ்வொரு வருடமும் குரு பெயர்ச்சியை எல்லோருமே நம்ம ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா குரு பெயர்ச்சி தான் பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை, சுப நிகழ்ச்சிகளை, பல்வேறு விதமான பண புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகம். அதனாலதான் குரு பெயர்ச்சியை நம்ம எல்லோருமே, எல்லா ராசிக்காரர்களுமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்து காத்திருப்போம். இதுல இந்த ரிஷப ராசிக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சிங்கிறது ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் விலகி இப்பொழுது தனஸ்தானமான மிதுன ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். மே மாதம் 11ஆம் தேதி திருக்கணிதப்படியும் மே 14ஆம் தேதி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியில் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு குரு பகவான் போய் அங்கே அமர்ந்து ஓர் ஆண்டுகள் பலன்களை தர இருப்பதால் நிச்சயமாக ரிஷப ராசிக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, தனஸ்தானத்தில் தனகாரகனான குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இது ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம். பணத்தை ஒருவருக்கு ஜாதகத்தில் குறிக்கக்கூடிய இடம் இரண்டு இடம் தான். ஒன்னு ரெண்டாம் இடம், இன்னொன்னு 11ஆம் இடம். இதை ஜோதிடத்துல பண பரஸ்தானம்னு சொல்வதுண்டு. அப்படிப்பட்ட பணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில், அதுவும் தனஸ்தானத்தில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், பண குவியலையும் பெரிய அளவிலான பணத்தையும் குறிக்கக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்து உங்களுக்கு பலன்களை தரப்போறார். குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் பார்த்தீங்கன்னா 5, 7, 9ன்னு 3 பார்வை இருக்கு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்க்க போறார். அதுல 6ஆம் இடம் என்பது துலாம் ராசி, 8ஆம் இடம் என்பது தனுசு ராசி, 10ஆம் இடம் என்பது கும்பராசி ரிஷப ராசிக்கு. அப்ப ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அள்ளி கொடுக்குமா அல்லது அதிர்ஷ்டத்தை தருமா, ஏற்றம் தருமா, முன்னேற்றம் தருமா, கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்களை நீக்குமா, பண வரவில் மிகப்பெரிய தடுமாற்றத்தை கடந்த 2 ஆண்டுகளாக சந்தித்து வந்த ரிஷப ராசிக்கு பண வரவு நிச்சயமாக உயரும். பாக்கெட்டில் பெரிய அளவிலான பணம் புழங்கும். பெரிய தொகையை இந்த குரு பெயர்ச்சியில தான் நீங்க பார்க்க போறீங்க. லைஃப்ல நீங்க பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய தொகையை நீங்க பார்க்க போறீங்க.
இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி குரு பகவானை வரவேற்கும் விதமாக உங்க ராசி அதிபதி சுக்கிரனின் அதி தேவதை தான் தாய் மகாலட்சுமி. 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தான் உங்களோட ராசி அதிபதி. அப்படிப்பட்ட ராசி அதிபதியை நீங்கள் வணங்கும் விதமாக கமெண்ட்ல போயிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. குரு பகவான் போய் அமர்ந்திருக்கும் வீடுங்கிறது மிதுன ராசி, அது புதனின் வீடு, நாராயணின் வீடு. அதனால அங்கே அவரையும் நீங்கள் வணங்கும் விதமாக ஓம் நமோ நாராயணா என்றும் பதிவிடுங்கள். கமெண்ட்ல போயிட்டு ஜெய் மகாலட்சுமினும் ஓம் நமோ நாராயணா என்று பதிவிட்டு விட்டு நீங்கள் இறைவனை வணங்கிவிட்டு வழிபட்டு விட்டு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எதையெல்லாம் அள்ளித்தரப்போகுது, என்ன விதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பண புழக்கத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி எந்த வழியாலாம் வருங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணிட்டு மற்ற ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் வழியா, ஃபேஸ்புக் வழியா, ட்விட்டர் வழியா, இன்ஸ்டாகிராம் வழியா நீங்க ஷேர் பண்ணலாம். மிதுன ராசியில் அமரும் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்குகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். குரு பகவான் என்பவர் ஒரு பரிபூரண சுபகிரகம். அப்படிப்பட்ட பரிபூரண சுபகிரகமான குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது வம்பு வழக்குகள் குறையும், எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு நீங்கும், நோய் உங்களுக்கு உறுதியாக குறைய ஆரம்பிக்கும், உங்களுக்கு கடனின் அளவு குறைய ஆரம்பிக்கும். கடந்த காலங்களில் வட்டி கட்ட முடியல, நம்ம கடனோட இஎம்ஐயை கூட கட்ட முடியல, நம்மளோட தங்க நகை கடன் கூட நம்மளால செலுத்தி நகையை மீட்க முடியல அப்படிங்கிற மிகப்பெரிய வேதனையிலும் மிகப்பெரிய கஷ்டத்திலும் இருந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கடன் உறுதியாக குறைய ஆரம்பிக்கும் தொடக்கத்திலேயே. அதே மாதிரிதான் எதிரிகளின் தொல்லை குறையும்னா அப்ப உங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது அவதூறு வழக்குகள், இது பொதுவா கலைத்துறை, அரசியல்வாதிகள், மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு அவதூறு வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கு இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அவதூறு வழக்கு மட்டுமல்ல, உங்கள் மீது தேவையில்லாமல் வீசப்பட்ட அவதூறுகள், வீண் பழிகள், பழிச்சொல் எல்லாமே நீங்கிடும். பொதுவாகவே இது எல்லாருக்குமே இருக்கும். தேவையே இல்லாம நம்ம மேல யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு குற்றம், ஒரு குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அது சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், கூட வேலை பார்க்கறவங்களா இருக்கலாம், பார்ட்னரா இருக்கலாம். ஆனா அந்த மாதிரியான தேவையில்லாத அவதூறுகளும் வீண் பழியும் இப்பொழுது நீங்கிவிடும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது நீங்க யாருக்காவது உதவி செய்யலாம்னு சொல்லி ஒருத்தருக்கு நீங்க ஜாமீன் போட்டிருக்கலாம், அல்லது கேரண்டி நீங்க சொல்லியிருக்கலாம். அந்த ஜாமீன் போட்ட குத்தத்துக்கு கேரண்டி சொன்னதுக்கு அந்த பிரச்சனையுமே நீங்க தலையில் சுமக்க வேண்டிய ஒரு தேவையில்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கும். அந்த தேவையில்லாத நிலைமையும் இப்பொழுது உங்களுக்கு இந்த குருவின் பார்வையால் நீங்கிவிடும். ஏன்னா குரு பார்க்கும் 8ஆம் இடம் என்பது குருவின் வீடு. குருவுக்கு 2 வீடு சொந்த வீடு, ஒண்ணு தனுசு, இன்னொன்னு மீனம். அப்ப இப்ப குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் தனுசு ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இது போன்ற சிக்கல்கள் நீங்கிடும். நோய் எப்படி தீரும்னு சொன்னோமோ அது போல வியாதியும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இந்த நோய்க்கும் வியாதிக்கும் பெருசா வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனா நோய் என்பது மருந்து சாப்பிட்டதும் சரியாகிடும். வியாதி என்பது ஒரு முறை வந்துருச்சுன்னா அது சரியாகாது. அப்ப அப்படிப்பட்ட வியாதியும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கும்போது ஒருவர் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா யார் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அப்ப நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க டயபெட்டிக்ஸ் பேஷண்டா இருந்தா நீங்க மருத்துவர் சொல்லக்கூடிய மருந்து மாத்திரைகளை சரியாக உட்கொள்ளணும். அப்பப்ப வந்து சுகர் லெவல் எப்படி இருக்குங்கிறத இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்க கவனமாக பார்த்துக்கணும். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் செய்ய வேண்டிய காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கிறது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இதுதான் ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப ரொம்ப அருமையான பலன்களை அதிக அளவில் உங்களுக்கு தரப்போகுது. 10ஆம் இடம் என்பதுதான் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப தொழில்ல நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான், அவர்தான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப தொழில் வழியாக லாபம் வரும். தொழில் முடங்கி கடந்த நிலைமை எல்லாம் மாறிடும். உங்களுக்கு தொழில் ஸ்தானம் என்பது கும்பராசி. அப்ப தொழிலில் இவ்வளவு நாள் வேலையாட்களால் இருந்த சிக்கல், வேலையாட்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் உங்கள் பேச்சை கேட்காம நடந்த நிலைமை, இது எல்லாமே இப்பொழுது மாறிடும். உங்களோட பேச்சை வேலையாட்கள் கேட்பாங்க. திறமையான, நேர்மையான, நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு லாபம் வரும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தலாம். தொழிலை வந்து நீங்க மாடர்னைஸ்டு பண்ணலாம். புதிய இயந்திரங்கள் வாங்குறது, அல்லது ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் வாங்குறது, அல்லது ஏதாவது உங்களோட வெப்சைட்டை வந்து நீங்க அப்கிரேட் பண்ணி மாடர்னைஸ்டா நீங்க மாத்துறது, இந்த மாதிரி நவீன யுக்திகளையும் நவீன தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி தொழில் துறையில் மிக உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு இந்த குரு பெயர்ச்சி தான் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இந்த குரு பெயர்ச்சி வந்து தொழிலை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போகும். நீங்க உங்க தசா புத்தி சரியா இருந்து உங்க பிறந்த கால ஜாதகம் சரியா இருக்கும் பட்சத்துல உறுதியாக இந்த குரு பெயர்ச்சியில தொழில நீங்க நம்பர் 1 இடத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்ப நீங்க வியாபாரத்துல இருக்கீங்கன்னா இவ்வளவு நாள் தேங்கி கடந்த சரக்குகள் இப்ப எக்ஸ்பைரி ஆக போகுது, காலாவதி ஆயிடுச்சுன்னா இந்த சரக்குலாம் தூக்கி வீணா போகுமே, தூக்கி குப்பையில தானே போடணும்னு நினைச்சிருப்பீங்க. அது காலாவதி ஆவதற்கு முன்னதாகவே நல்ல ஒரு டிமாண்ட்ல விற்று தீர்ந்து விடும். அதனால் உங்கள் சரக்குகளின் கையிருப்பு குறைஞ்சிடும். நீங்க புதிதாக சரக்குகள் வாங்கலாம். ஒரு குடவுனை வந்து எக்ஸ்ட்ரா நீங்க ஆட் பண்ணி அதுல சரக்குகளை சேமித்து வைக்கும் அளவுக்கு உங்க தொழில ஒரு வளர்ச்சி ஏற்படும். இப்ப வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குருவின் பார்வை கிடைச்சிட்டாலே உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு, இடமாற்றம், நீங்க விரும்பிய இடத்துக்கு போலாம். ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம், ரொம்ப வருஷமா அப்படிதான் வேலை பார்க்கிறோம், இப்போவாவது நம்ம ஃபேமிலியோட இருந்து வேலை பார்க்கலாம்னா அதற்கான உங்களோட எண்ணத்தை குரு பகவான் இப்பொழுது நிறைவேற்றி தருவார். அடுத்தது குரு பகவான் பார்க்கும் பொழுது இன்சென்டிவோ சேலரி அரியர்ஸோ எது பெண்டிங் இருந்தாலும் அது நிலுவை இல்லாம கம்ப்ளீட்டா ஒரே செட்டில்மெண்ட்ல வரக்கூடிய ஒரு அமைப்பையும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நீங்க ரொம்ப நாளா ஏதாவது ஒரு பிரான்ச்சுக்கு வந்து மேனேஜரா போகணும், டீம் லீடர் ஆகணும், அல்லது சூப்பர்வைசர்ல இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர், ஜிஎம் இந்த மாதிரியான ஒரு நல்ல பதவியை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த பதவியும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நிறைய பேர் ரொம்ப நாளா வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்யலாமான்னு நீண்ட காலமான கனவு இருக்கிறவங்களுக்கு நீங்க இப்பொழுது சுய தொழில் செய்வதற்கான அமைப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் நோயையும் வியாதியையும் குறிக்கும்னு சொன்னோம், கடனை குறிக்கும்னு சொன்னோம், எதிரியை குறிக்கும்னு சொன்னோம், அதே மாதிரி வழக்குகளிலிருந்து விடுதலைன்னு சொன்னோம். இது எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு, இது எல்லாத்தையும் நீங்க தீர்க்கிறதுக்கு எந்த முயற்சி செய்தாலும் முதல்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நான் வந்து முக்கியமான சிக்கல்களுக்குன்னு நான் சொல்லக்கூடிய பரிகாரம், நான் பரிந்துரைக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் திதி தேவதைகளுக்கான பூஜை. திதி நித்யா தேவதா பூஜைன்னு அதுக்கு பேரு. அந்த பூஜையை உங்கள் திதி தேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு திதியும் ஒவ்வொருவர் பிறந்திருக்கலாம், அந்த திதி தான் ஒவ்வொருவருக்கும் முக்கியம். அதனாலதான் யாராவது வீட்டில் முன்னோர்கள் இறந்து விட்டா அவர்களின் திதி நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுப்பதும் அவர்களுக்கான வழிபாடையும் செய்யறோம். அப்ப உங்களோட திதி என்ன, நீங்க பிறந்த திதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த திதி தேவதைகளை வழிபாடு செய்வது மிக பெரிய அளவில் மாற்றத்தை தரும். உங்களோட கடன் தீரத்துக்கோ அல்லது வழக்குகள் முடிவுக்கு வர, எதிரிகளின் தொல்லை நீங்க, உங்களுக்கு நோய் குறைய, வியாதி கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கும், கண் திருஷ்டியோ பில்லி சூன்யத்தினால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தா நீங்க இந்த திதி தேவதைக்கான பூஜையை செய்வது மிக மிக விசேஷமான பலனை தரும். இந்த திதி தேவதைக்கு பூஜை செய்வதால் சில திதிகள் வந்து சூன்ய திதிகள்னு சொல்லுவோம். அந்த சூன்ய திதிகள்ல தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிருந்தாலோ தொடங்கி இருந்தாலோ அதில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தையும் இந்த திதி தேவதைகளுக்கு நீங்க செய்யும் பூஜையில் உங்களுக்கு கண்டிப்பாக விமோச்சனம் கிடைக்கும். அப்ப திதி சூன்யத்தினால் ஏற்படும் தொந்தரவும் நீங்கிடும். நீண்ட காலம் நடக்காத ஒரு விஷயம், நீண்ட காலம் கிடைக்காத ஒரு விஷயம், ரொம்ப நாளா சரி செய்ய முடியாத ஒரு விஷயம், இதெல்லாம் நமக்கு சரியாகுமோ அப்படின்னு கவலையில் இருந்த விஷயங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு சரியாகும். அதற்கு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த திதி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த திதி தேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான பூஜைகளை செய்யுங்கள். உறுதியாக உங்களுடைய எல்லாவித தடைகளும் நிச்சயமாக நீங்கும் குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் அவதூறு வழக்குகள் நீங்கி உங்கள் மீது பூசப்பட்ட வீண் பழிகள்னாலும் தேவையில்லாத சிக்கல்களினாலும் நீங்கள் இழந்த பதவி, இழந்த பெயர் புகழை மீண்டும் பெறுவதற்கு உன்னதமான வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது படிப்பில் பெரிய அளவிலான வளர்ச்சி ஏற்படும். பள்ளி கல்லூரிகள்ல நீங்க விரும்பிய பள்ளி கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். நீங்க விரும்பிய பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எப்பவுமே நம்மளோட பொருட்களை கொண்டுட்டு போய் மீடியேட்டருக்கு, புரோக்கர்கள் கிட்ட வித்து குறைவான லாபம் பார்த்த நீங்க நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பொருளை எப்படி விற்கணும் அப்படிங்கிற அணுகுமுறையை நீங்கள் கண்டுபிடித்து அதில் வெற்றி அடைவீர்கள். அதன் வழியாக உங்களோட வேளாண் பொருட்கள், விளை பொருட்கள் அதிகப்படியான லாபத்தை அடையும் யுக்தியை இந்த குரு பெயர்ச்சியில் நீங்க செய்வீங்க. அது பெரிய அளவிலான லாபத்தையும் விவசாயத்தின் மீதான தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் அதிகரிக்கும் ஒரு அற்புதத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சீனியர் சிட்டிசனை பொறுத்த அளவுல இந்த குரு பெயர்ச்சியில கன்சல்டன்டாகவோ அட்வைசராகவோ NGO, trust அல்லது ஒரு பெரிய நிறுவனத்துல உங்களோட அனுபவத்தை பயன்படுத்துறதுக்கு உங்களை வந்து அணுகுவாங்க. அதன் வழியாக நீங்க பல நபர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகவும் உங்கள் அனுபவத்தை பகிரக்கூடியவராகவும் இருப்பதால் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் மன நிறைவும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமியின் ஆலயத்துல பௌர்ணமியில தேங்காய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை பௌர்ணமியில மதியம் 12ல இருந்து 2 மணிக்குள்ள இதை நீங்கள் செய்வது பெரிய அளவிலான பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தன்னுள் வைத்திருப்பவரே உங்கள் ராசி அதிபதியான தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி வழிபாடு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றத்தையும் ஏராளமான வாய்ப்புகளையும் பண புழக்கத்தையும் அதிகரித்து தரும். இந்த பண புழக்கம் அதிகரிப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அப்ப ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்க இந்த வழிபாட்டை செய்வது உங்களுக்கு உன்னதமான மாற்றத்தையும் உறுதியான ஒரு வாழ்க்கையையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தி தரும். லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு தாய் மகாலட்சுமியின் பிரார்த்தனை ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை இருந்தால் நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கும் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல இருக்க குரூப்புகளுக்கு நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.